Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மகாளய அமாவாசை என்று மறந்தும் இந்த 5 தவறை செய்யாதீர்கள். செய்யக்கூடாத முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. ஏன்? இரண்டாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு கனவுகளில் இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு முன்னோர்கள் கனவுல வர ஆரம்பிச்சிருவாங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட உங்கள் வீட்டை சுற்றி முன்னோர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் உங்களிடம் உணவு கேட்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால் கூடுமானவரை இன்றிலிருந்தே அமாவாசை முடிந்து ஒரு 3 நாள் வரைக்கும் காகத்திற்கு தொடர்ந்து உணவு வையுங்கள். இந்த அமாவாசை தினத்தன்று ஆண்கள் செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது மற்றும்
சவரம் பண்ணக்கூடாது. பெண்கள்
இந்த முன்னோர்கள் வரக்கூடிய இந்த நாளில் நம்ம வீட்டில் யார் கூடயும் சண்டைகள் போடக்கூடாது. குறிப்பாக குழந்தைகளை அனாவசிய வார்த்தைகள் வைத்து திட்டக்கூடாது. இது போல் ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது. தேவைப்படுபவர்கள் பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.